ஆரவல்லி மலைத்தொடர் இந்தியாவின் மிக மிக பழமையான மலைத்தொடர் என்றால் நம்புவீர்களா? வடமேற்கு இந்தியாவில் டெல்லி, ஹரியானா, ராஜஸ்தான், குஜராத் மாநிலங்கள் வழியாக சுமார் 700 கிலோமீட்டர் நீளத்தில் பரந்து கிடக்கிறது ஆரவல்லி. இந்த மலைத்தொடர் உருவானது 2 பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு. அதாவது இமயமலைகளை விட கூட பழமையானது. ஆரவல்லியின் உயரமான சிகரம் குரு ஷிகார். இது ராஜஸ்தானின் மவுண்ட் அபுவில் உள்ளது. இந்த மலைத்தொடர் தார் பாலைவனம் கிழக்கே பரவாமல் தடுக்கிறது, நிலத்தடி நீரை பாதுகாக்கிறது மற்றும் வட இந்தியாவின் காலநிலையை சமநிலையில் வைத்திருக்கிறது. பல அரிய உயிரினங்களுக்கும் பறவைகளுக்கும் இந்த மலைகள்தான் வீடு. ஆனால் இன்று சுரங்க வேலைகள் மற்றும் மனித தலையீடுகள் காரணமாக ஆரவல்லி மலைத்தொடர் அழிவின் விளிம்பில் உள்ளது. இந்த பண்டைய இயற்கை பொக்கிஷத்தை பாதுகாப்பது நம்முடைய பொறுப்பு.